ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
தன் அம்மா பிரேமலதா விஜயகாந்த் ஒரு ஜான்சி ராணி என தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் அரூரில் நடைபெற்ற கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், போரில் குழந்தைகளை முதுகில் சுமந்து கொண்டு போர் புரிந்த ஜான்சி ராணியை போன்றவர் தன் அம்மா பிரேமலதா விஜயகாந்த் என்றும், தன் தந்தையும் குடும்பத்தையும் தூக்கி தோளில் சுமந்து கொண்டு கட்சியை காப்பாற்ற போராடுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
ரொம்ப நாளா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, எதுக்கு எங்க அம்மா ஜான்சி ராணின்றாங்க எனக்கு புரியல. ஆனா இப்பதான் எனக்கு புரியுது, கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ கேப்டனையும் குடும்பத்தையும் தோல்ல சுமந்துட்டு கட்சியை அந்த குதிரை சவாரி போயிட்டு அவங்க மேல பரப்புற அவதூறுகளை வாள் மாதிரி இப்படி நீட்டி ஒரு தனி பெண்மணியாக அனைத்து அவதூறுகளையும் அனைத்து எதிர்ப்புகளையும் சந்தித்து நீங்க ஒரு பெண்மணி நீங்க சவால் விடுறாங்க செய்யறாங்கன்னா அது வரவேற்படுற விஷயம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.